சாமி உடலை விட்டு விலகிருச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? என் மேல சாமி உண்மையா வருதுங்க, அந்த சாமி என்னை விட்டு விலகிருச்சு. யாரையும் தெய்வம் விட்டு விலகாது. ஆனா எப்போது தன்னுடைய சக்தியை இழக்க நேரிடுகிறதோ அப்போது அந்த தேகத்தை விட்டு விலகும். எல்லாருக்கும் நடக்காது, லட்சத்துல ஒரு 10 பேருக்கு வேணுமா நடக்க வாய்ப்பு இருக்கு. நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமி உடலை விட்டு விலகிருச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, முதல்ல நடக்க போற நிகழ்வுக, அதாவது வரப்போற ஒரு ஆபத்து, குலதெய்வ எல்லைக்கும் குல மக்களுக்கும் ஏற்பட போற ஒரு சில தவறான ஒரு சில நிகழ்வுகளை கனவுல காட்டி கொடுக்காது. தெய்வம் விலகிருச்சு அப்படின்னா சுத்தி நடக்கிற வரப்போற ஆபத்துகளை முன்ன கூடி காட்டி கொடுக்காது. கனவுகள் வராது, தெய்வம் சார்ந்த கனவுகள் வராது, உண்மையான கனவுகள் வராது. சரிங்க, இது ஒண்ணு. இது இல்லாம சாமி உடலை விட்டு விலகிருச்சு அப்படின்னா ஆசை, பேராசை, அதீத கோபம், ஆணவம், அகங்காரம், இது எல்லாமே வந்துடும். தெய்வம் அந்த தேகத்துல இருக்கிறதுனால சமநிலையில வச்சுக்கிறோம். கோபமாக இருந்தாலும் ஆசையாக இருந்தாலும் சத்தியமான வழிய எல்லாத்துலயும் சரியா வச்சுக்கிறோம். ஆனா அந்த தெய்வம் விட்டு விலகின உடனே நாம என்ன பண்ணுவோம், இது போன்ற ஒரு சில எண்ணங்கள் நம்மை சுற்றி வரும்போது, சுற்றி சூழும் போது தவறான வழியில நாம பயணிக்க நேரிடும். அதனாலதான் என் சாமி என்னை விட்டு விலகிருச்சு அப்படின்னு தவறான பாதையை நோக்கி ஒரு சில தீய வினைகள்ல ஒரு சில பேர் ஈடுபடுறதுக்கு உண்டான ஒரு காரணம். சரிங்க, இது இல்லாம சாமி உடலை விட்டு விலகிடுச்சு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்தை உடல்ல உணர முடியாது. எப்படி இதுக்கு முன்னாடி சாமி வரும்போது அந்த தெய்வத்தை உணர்ந்து நாம நம்மை மீறி அந்த சாமி நம்மை ஆக்கிரமிச்சு எப்படி சாமி ஆட்டம் அருள் வாக்கு இருக்கோ அது எதுவுமே நடக்காது. நமக்கு நாமளே போலியா நாம ஒரு கற்பனை பண்ணித்தான் நாம ஆடுவோமே தவிர உண்மையா உடல்ல எந்த ஒரு மாற்றமும், உடல் இரும்பாகிறது சரி, உடல்ல ஏற்படுற ஒரு சில புல்லரிப்பும் சரி, நாவுல நிக்கிற அந்த அருள்வாக்கும் சரி, உடல்ல ஏற்படுற எந்த ஒரு மாற்றங்களுமே அந்த இடத்துல தெரியாது. சரி, சாமி உடலை விட்டு விலகிடுச்சு அப்படின்னா வேற எது மாதிரியான அறிகுறிகள் நடக்கும் அப்படின்னா, நல்ல நேரம், அதாவதுங்க நம்ம சாமி தான், நம்ம சாமி நம்மளை விட்டு விலகுனாலும் நம்மளை காக்காமலாம் போயிடாது. என்னதான் இருந்தாலும் நான் அதோட பிள்ளை தான். ஆனா இருந்தாலும் நான் ஒரு சில தீய வினைகள் செஞ்சுட்டேன், பழி பாவ செயல்கள் செஞ்சுட்டேன், அதனால சாமி கோவப்பட்டு என் உடலை விட்டு வெளியேறி போயிருச்சு அப்படின்னா, நான் செஞ்ச வினைக்கு அந்த கர்மா இருக்குல்ல, அந்த கர்மாக்களை நான் அனுபவிச்சு ஆகணும். அதுல அந்த தெய்வம் நமக்கு கூட நிற்காது, துணை நிற்காது. ஏன் அப்படின்னா நான் செஞ்ச அந்த பழி பாவ செயல்கள்னால பாதிக்கப்பட்ட மக்களோட அந்த வலிகளும் வேதனைகளும் எனக்கு ஏற்பட்ட நான் செஞ்ச அந்த வினைகளுக்கு நான் தண்டனை அனுபவிச்சு ஆகணுங்கிறதுனால தெய்வம் அந்த இடத்துல நம்மளை பார்த்து நம்ம அந்த கஷ்டத்துக்கு உள்ளானாலும் ஓரளவு தான் நம்மளை காத்து நிற்குமே தவிர பட்ட தண்டனைக்கு அதுக்கு உரியதை நாம அனுபவிச்சு தான் ஆகணும். சரிங்க. இது இல்லாம சாமி உடலை விட்டு விலகிருச்சு அப்படின்னா சொல்லு இருக்குல்ல, அந்த சொல்லு பலிக்காது, அசிரீரி வாக்கு கேட்காது. அதே சமயம் இருக்கிற இடத்துல தெய்வத்தை உணர்ற எந்த ஒரு சவணங்களுமே தெரியாது. நிறைய எப்படி சொல்றது, முன்னாடி ஒரு நல்ல விஷயத்துக்கு போனாலும் கெட்ட விஷயத்துக்கு போனாலும் தெய்வம் காட்டி கொடுக்குற அந்த சவணங்கள் எதுவுமே தெரியாது இருக்கிற இடத்துலையும் சரி. அதே சமயம் நான் சந்திக்கிற ஒரு சில அருளாளர் பெருமக்கள்கிட்ட இருந்து கூட ஒரு சில அசரீரி வாக்குகள் கூட தெய்வ வாக்கு கூட கிடைக்காம போயிடும். சரிங்க. இது இல்லாம சாமி உடலை விட்டு விலகுது அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல அந்த சாமியாடிகள் ஒரு சில நேரங்கள்ல ரொம்ப ரொம்ப குறைவா அவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா இயல்பா அந்த தேகத்துல ஒரு சில உடல்நல குறைபாடு இருந்தாலும் சாமி தங்கி நிக்கிறதுனால அதை சரி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த சாமி வெளியே இருந்ததுனால இயல்பா உடல்ல இருக்கிற அந்த ஒரு வெளிப்பாடு தெரியும். அந்த நேரத்துல ஒரு சில உடல்நல குறைபாடு கூட ஏற்படும். சரிங்க. சாமி உடலை விட்டு வெளியேறிடுச்சு அப்படின்னா எப்படி சொல்றது, எனக்கு சுத்தி இருக்கிற அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அந்த நெருக்கமான மக்கள், அந்த உண்மையான தூய்மையான மக்களோட அந்த அவங்களுடைய அந்த ஒற்றுமை, அவங்களுடைய நான் எனக்கு அந்த நிறைய இடைவெளி வந்துடும். அந்த உண்மையான மக்கள் என்னை சுத்தி இருக்கிறவங்க என்னை விட்டு ரொம்ப தூரமா போன மாதிரி நான் உணருவேன். சரி, இது இல்லாம சாமி உடலை விட்டு விலகிருச்சு அப்படின்னா எப்படி சொல்றது, அதாவது எத்தனை தெய்வங்களை நான் வணங்கினாலும் என் மேல இருந்த தெய்வத்தை மனசை மாத்தி நான் எடுக்கிற எந்த ஒரு முயற்சிகளுக்குமே சாமி செவி கொடுக்காது. பொறுத்து பொறுத்து பார்க்குங்க, அவ்வளவு சீக்கிரமாலாம் சாமி உடலை விட்டு விலகிறாது. பொறுத்து பொறுத்து பார்க்கும். என் பிள்ளை இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டினாலும் நாளை கழிச்சு திருந்திருவானப்பா, இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டான், அவனை நல்வழிப்படுத்திடுவான், சத்தியமான ஒரு வழியை கடைப்பிடிப்பான் அப்படின்னு பொறுத்து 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 ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடம், பல வருடங்கள் கூட காத்து காத்து பல பல ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்கும். எப்போது அந்த ஒரு இந்த தேகத்தில் இருக்கும்போது தன்னுடைய சக்தியே வீழ்த்தப்படுகிறது என்று அந்த தெய்வம் உணருமோ அப்போதான் அந்த அந்த சாமியாடி தேகத்தை விட்டு விலகும்.
சரிங்க, இது இல்லாம சாமி உடலை விட்டு விலகிருச்சு அப்படின்னா நம்மகிட்ட அருள் வாக்கு கேட்கிற சார், நான் ஏதாவது யாருக்காவது ஒரு மக்களுக்கு சாமி நானே என் மேல வராம நானா ஒரு சில வாக்கை கொடுத்தாலும் அந்த வாக்கு பலிக்காது. ஐயா உங்கள்கிட்ட போய் கேட்டு வந்தேன், எனக்கு எதுவுமே நடக்கலைங்க, நீங்க சொன்ன வாக்கு பலிக்கலைங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி திருப்பி நமக்கு ஒரு சில எதிர்வினை ஆற்றல் அந்த எதிரா நமக்கு நம்ம காதுல கேட்போம். அதுவே நமக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படும். சரி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் தெய்வத்தை விட்டு இது போன்று விலகி நிற்கிற பெருமக்கள் அவங்க உணருவாங்க. அதெல்லாம் இருக்கட்டுமே. ஆனா இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். சாமி உடலை விட்டு எப்போது விலகும் அப்படின்னா, சத்தியமான வழிய நான் மாறி தடம் மாறி என்னுடைய செயல்பாடுகள் சிந்தனை இருக்கும்போது, ஏழை எளிய உண்மையான மக்க யான் செய்யற செயலால பாதிக்கப்படும் போது, அவர்களுடைய கண்ணீர் வேதனைக்கு நான் காரணகர்த்தாவா ஆகும்போது, என் மேல இருக்கிற தெய்வம் துடிகொண்டு கோவத்துல விட்டு வச்சுட்டு கோவமா வெளியே போன சாமி மறுபடியும் திரும்பி வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்கு. ஒரு சில பேருக்கு இருக்கு. யாருக்கு இருக்கு அப்படின்னா, இது தப்புன்னு தெரியாம செஞ்சுக்கிட்டே இருந்தவங்க, இது தப்பு, இனிமேல் இதை செய்ய மாட்டேன், நான் தெரியாம அறியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்க, இனிமேல் இதை செய்ய மாட்டேன்னு நான் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு சில சோதனைகளை கொடுக்கும். மறுபடியும் அந்த தவறு செய்யறதுக்கு உண்டான அனைத்து அந்த அந்த சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுத்து அதில் நான் சரியா இருந்தேன் அப்படின்னா அந்த சாமி மறுபடியும் அந்த இழந்த விட்டு விலகிய தேகத்தை தொட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரிங்க, இந்த பதிவின் மூலியமா கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி மட்டும் முடிக்கிறேன். சாமி உடலை விட்டு விலகுச்சு அப்படின்னா அது நல்லது அல்ல. யாருக்கு நல்லதல்ல அப்படின்னா அந்த சாமியாடிக்கும் நல்லதல்ல, அந்த கும்புக்கும் அந்த எல்லைக்கும் அந்த அதை சுற்றி பாத்தியப்பட்ட மக்களுக்கு நல்லதில்லை. ஏன் அப்படின்னா ஒரு சாமி அந்த தேகத்தை விட்டு விலகுச்சு அப்படின்னா அந்த தெய்வம் கோவக்குறியில நிற்கும். ஒரு தெய்வத்தை மனுஷனை கோவப்பட்டு நிற்கும் போது சமாதானப்படி நாம மாற்றி நாம பழைய நிலைக்கு நாம கொண்டு வர முடியும். ஆனா தெய்வம் கோவக்குறியில நின்றுச்சு அப்படின்னா அதை அதனுடைய நிலையை மாற்றி நாம மறுபடியும் திருப்பி மீண்டு வர பல வருடங்கள் ஆகும். கடுமையான விரதங்கள். அதே சமயம் அந்த குலமக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த தெய்வத்தை கண்ணீர் விட்டு அழைச்சாதான், அப்படி இருந்தாலும் அந்த தெய்வம் இனிமேல் இது நடக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு உறுதித்தன்மை வரும்போதுதான் மறுபடியும் அந்த தெய்வம் மீண்ட இடத்துக்கு வரும். அதே சமயம் எல்லா மக்களுக்கும் நல்ல ஒரு அழகான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால சாமியாடி பெருமக்கள் ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வத்தை தொற்றுச்சு அப்படின்னா இந்த உடல் எனக்கானது அல்ல, என்னுள் சரிபாதியாக இருக்கும் என்னுடைய தெய்வத்துக்கு தான். அப்ப நான் என்னை பத்தியுமே சிந்திக்காம என் மேல இருக்கிற தெய்வத்தை பத்தி நான் சிந்திக்கணும். நான் என்னை பத்தியே ஒரு சில விஷயங்களை நான் சுயநலமா முடிவெடுக்காம என் மேல இருக்கிற தெய்வத்துக்கு அது அடுக்குமா, அது ஏத்துக்குமா, அது சேருமா சேராதா? எதுக்கு ஒரு சில மூன்று வீட்டு சோறு ஆகாதுன்னு சொல்றாங்க? எங்கெல்லாம் அசுத்தம் இருக்கிறதோ அங்கு நாம அன்ன ஆகாரம் எடுக்கும்போது நம்ம உள்ள உடல்ல இருக்கிற அந்த தெய்வத்தை பாதிக்குமேங்கிறதுக்காகத்தான் அதை எடுக்கிறதில்ல. இது போன்ற ஒரு சில கட்டுப்பாடுகள் சாமியாடி பெருமக்களுக்கு இருக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த கட்டுப்பாடுகளோட நாம சரியா இருந்தோம் அப்படின்னா நம்ம சாமி நம்மளை விட்டு அணுவலகம் விலகாது, நாளாக ஆக நம்மளை கட்டி அணைக்குமே தவிர விட்டு விலகாதுன்னு சொல்லி இந்த பதிவை அறிவ நண்பர்களுக்கும் சாமியாடி வரும் மக்களுக்கும் எல்லாம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது யாருக்கும் நடக்காது. லட்சத்துல 10 பேர் தான். அந்த 10 பேரு கூட இது போன்ற சூழ்நிலை ஏற்பட்டுறக்கூடாது, நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச அந்த ஒரு சில நிகழ்வுகளை, அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.